கை கணவன் இல்ல கை குழந்தை ஐயா கரை கண்டலே வேணும் ஐயா, ஐயா கரை கண்டலே வேணும் ஐயா, வேணும் ஐயா.
குழந்தையே குழந்தையே வேணும் ஐயா. குழந்தை கை குழந்தையே.
ஐயா கை குழந்தை. ஆண்டவா, எனக்கு அந்த பிள்ளை வேண்டாம்.
ஆமா, ஐயா தேவையா ஐயா?
எந்த பிள்ளை வேணும் தெரியுமா?
ஐயா எந்த பிள்ளை வேணும்?
ஆனால் மன்னன் இல்லாத மதலை வரம், புருஷன் இல்லாத புத்திரன், கணவன் இல்லாத கை குழந்தை வரம்.
உடுக்குக்காரர மதலை வரம், புருஷன் இல்லாத புத்திரன், கை குழந்தை வரம்.
ஆனால் ஆண்டவா, எனக்கு அப்படி வரந்தான் வேணும்.
ஆமா ஆண்டவா, அப்படி வரந்தான் வேணும்.
மன்னன் முகம் பாராமல், கணவன் முகம் பார்க்காமல், புருஷன் முகம் பார்க்காமல் எனக்கு ஒரு புத்திரன் வர வேண்டும்
பார்க்காமல், கணவன் முகம் பார்க்காமல், புருஷன் முகம் பார்க்காமல் ஒரே ஒரு புத்திரன் வரம் இந்த சக்திக்கு வேண்டும் என்று சொல்லி
என்று சொல்லி ஆண்டவன் பகவானிடத்துல பார்வதி கேட்டா.
பாத்தியா பந்தத்தை பாத்தியா?
அம்மா போனார்னா 2 மணி நேரம் ஆகும் போல இருக்கு.
பாரு எப்படி போகுது பாரு. ஆமா, அவர் வருஷத்துக்கு ஒரு தடவை மனம் போல விளையாடணும்.
ஆகையினால் ஆமா, ஆனால் பார்த்தால் பார்வதியா அந்த பிள்ளை எனக்கு வேணுங்க.
ஆமா, பார்வதியால் எனக்கு அப்படி ஒரு பிள்ளை தான் எனக்கு வேணும்.
அப்ப ஆண்டவன் பகவான் சொல்றாரு, ஏமா பார்வதி, ஒழுங்கா தாய் தகப்பனுக்கும் பிறக்கிற பிள்ளையே, ஆனா தாய் தகப்பனுக்கு பிறக்கிற பிள்ளையே அப்பா பேச்ச கேட்காம அம்மா பேச்ச கேட்காம அது பாட்டுல அது இஷ்டத்துக்கு சுத்துத
ஏ அம்மா பார்வதி, ஆமா, ஆனால் நம்ம சொன்னபடி கேட்க மாட்டேங்குது. கேட்காம அது பாடுக்கு போற இடம் போனா வந்த இடம் வந்தா அப்படின்னு அது பாடுக்கு சுத்துது.
சுத்துத. நீ கணவன் இல்லாத பிள்ளை வரத்தை கேட்கிய,
ஆமா, அது உனக்கு அடங்குமா எனக்கு அடங்குமா? உன் பேச்ச கேக்குமா என் பேச்ச கேக்குமா?
நீ மன்னன் இல்லாத முதல வரத்தை கேட்கியம்மா.
கேக்கி அம்மா, ஏ பார்வதி அம்மா,
ஏ பார்வதி, நீ புருஷன் இல்லாத புத்திரன் கேட்கிய.
புத்திரன் வரம் கேக்கியே.
எம்மா ரெண்டாம் நம்பரு என்ன கேட்டா?
ஆமா, புருஷன் என்னம்மா என்னையா ரெண்டாம் நம்பரு அது வந்திருப்பாங்க எதுக்குள்ள?
ஆமா, லேசா ஒரு சாடை அடிக்கல, அதான் ரெண்டாம் நம்பரு.
ஆமா, நம்மளுக்கு கிடைச்ச லக்கு வந்து அமைஞ்சிருக்கு.
ஆகையினால் ஆமா அள்ளிட வேண்டியதுதான்.
நல்லா அள்ளிடலாம்ல அடுத்த வருஷம். கொஞ்சம் கொஞ்சம் சவ வைக்க மாதிரி கொஞ்சம் சைடில் அள்ளி பூசிட்டா நல்லா இருக்கும்.
ஆனால் ஆண்டவன் பகவான் எனக்கு மீனுக்கு.
ஆமா, என்ன கொஞ்சம் ஏத்துங்கண்ணே.
ஆனால் ஆண்டவன் பகவான் சொல்கிறாரு, எம்மா ஏ பார்வதி, வேண்டாம்மா, அந்த பிள்ளை நமக்கு வேண்டாம்.
மெயினுக்கு மெயினுக்கு அண்ணாவிக்கு எனக்கு கரெக்டா அண்ணாவிக்கு ஏத்துங்க. என்ன என்ன ஏ பார்வதி வேண்டாம்மா, அது சொன்னா கேளுமா, அந்த பிள்ளை வேண்டாம், அது சொன்னதை கேட்காது, நமக்கு ரொம்ப சிரமம்.
நான் அந்த பிள்ளைய உனக்கு கொடுத்தேன்னு வை, நமக்கு பெருமை கிடையாது.
ஆமா, அது பெருமை கிடையாது.
அந்த குழந்தையால நமக்கு சிறுமதா வந்து சேருமாம்மா.
வந்து சேரும் வந்து சேரும் வந்து சேரும்.
எம்மா ஏ பார்வதி, சேரும் இல்ல.
சரிதா? ஏ பார்வதி, ஆமா ஆமா, நல்ல கேளு.
ஆனா சொல்லுறேன் கேளு, நான் அப்படி உனக்கு ஒரு குழந்தைய கொடுத்தேன்னு வை, அந்த குழந்தை உனக்கும் அடங்க மாட்டான், எனக்கும் அடங்க மாட்டான், ஊருக்கும் அடங்க மாட்டான்.
ஆமா, கொடுத்தேன் என்று சொன்னால் ஆமா அடங்க மாட்டான், அடங்க மாட்டான், அவன் ஒருத்தருக்கும் அடங்க மாட்டான்.
வம்பளம் தான் சண்டையில போய் வம்பதான் பார்வதி அளந்துகிட்டு நிப்பா.
அவன் எங்க போய் நிப்பான் தெரியுமா?
எங்க நிப்பா?
இது எங்க ஊரியா?
ஆனால் அதான பார்த்தேன், வம்பளம் தான் சண்டையில போய் வம்பதான் அளந்துகிட்டு நிப்பான்.
ஆமா, என்னையா அளந்துகிட்டு நிப்பான்.
அந்த பிள்ளை நமக்கு வேண்டாம்.
அப்படி ஒரு பிள்ளை வேண்டாம்
அவன் பார்வதி பகவானை பார்த்து சொல்லுதா, பகவானே நீங்க பிள்ளைய கொடுக்க மட்டும் செய்யுங்க, அந்த பிள்ளை அப்படி வளருவான், அவன் அதை செய்வான் இதை செய்வான்,
சொல்லுகின்றார். பகவானே, ஆமா, இப்படி வளருவான், அவன் அப்படி சொல்லுவான் இப்படி சொல்லுவான்.
அதை என்கிட்ட சொல்லாதீங்க.
ஆமா,
பெத்தவளுக்கு தெரியும் பிள்ளைய பேணி வளர்க்க.
பேணி வளர்க்க
என் பிள்ளைய எப்படி வளர்க்கணும்னு எனக்கு தெரியும்.
எனக்கு தெரியும்.
ஆகையினால நீங்க வரத்தை மட்டும் கொடுங்க என்று சொல்லி ஆண்டவன் பகவானிடத்திலே என் அம்மை உமை பார்வதியார், என் ஆதிபராசக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, எனக்கு பிள்ளை வரத்தை தந்தாலே தரணும், இல்ல இனிமேல் நான் இந்த கைலாசத்துல இருக்க மாட்டேன்.
ஆமா, கொடுங்க என்று சொல்லி இருக்கிறதுதான் பாரு. பார்வதியா பிரம்மாண்ட நாயகி. ஆமா, இல்லைன்னு சொன்னா ஆமா, நான் பொங்கி பொறிக்க மாட்டேன், ஆக்கி அவிக்க மாட்டேன்.
ஏன்னா பார்வதி பொங்கி பொறிச்சுட்டு தானே இருக்கா.
ஐயா அப்படித்தான் ஐயா படிக்காங்க.
ஆமா, பார்வதி கைலாசத்துல பொங்கி பொறிக்காலோ?
ஆமா ஆமா, அங்க கிச்சன் இருக்கு, ஹால் இருக்கு, எல்லாம் இருக்குல்ல.
ஆமா, இந்த சத்தத்துக்கு மேலையும் பெரிய சத்தமா கேட்க.
என்னய்யா? ஆமா, கேட்கணும்ல. அங்க பாரு, கோவம் கோவம்.
ஆனா ஆனா ஆண்டவன் பகவான் பார்வதி அதான் சொல்லுவாங்க, பக்கவாதத்துக்கு கூட மருந்து உண்டு.
ஆமா, பகவான். ஆமா, என்னய்யா மருந்து உண்டு.
இந்த உலகத்துல பெண்களுடைய பிடிவாதத்துக்கு மருந்தே கிடையாது.
ஆமா, கிடையாது கிடையாது.
ஆகையினால் ஏ பார்வதி, நீ சொன்னா கேட்கவா போற?
ஆமா, ஏன் பார்வதி தேவையா பலூன் வெடிச்சிட்டு.
ஆமா, நீ சொன்னா கேட்கவா போற?
ஆமா, நான் கேட்க மாட்டேன், வேண்டாம்
வேண்டாம்ங்க, என் பிள்ளைய எனக்கு எப்படி வளர்க்கணும்னு தெரியும், நீங்க வரத்தை கொடுங்கன்னு சொல்லுவீங்க.
கொடுங்கன்னு சொல்லுத.
சரி இருக்கட்டும்.
இருக்கட்டும், ஏதோ உனக்கு ஒரு பிள்ளைய தாரேன், வாங்கிட்டு போ.
ஆனால் மன்னன் இல்லாத மதலை வரம்,
ஆமா, மன்னன் இல்லாத மதலை வரம், கணவன் இல்லாத கை குழந்தை
கணவன் இல்லாத கை குழந்தை, புருஷன் இல்லாத புத்திரன் வர உனக்கு வேண்டுமானால் கைலாசத்துல வடக்கு கோட்டை வாசலிலே
உனக்கு வேண்டுமானால் வடக்கு கோட்ட வாசலிலே ஆயிரங்கால் மண்டபம் இருக்கின்றது.
ஆயிரங்கால் மண்டபம் இருக்கு. அந்த ஆயிரங்கால் மண்டபத்தில் ஆனா 32வது தூணதிலே
மண்டபத்திலே ஆமா, 32வது தூணதிலே
தூண்டாத மணிவிளக்கு சுடர் விட்டு எரிகிறது.
சுடர் விட்டு எரிகின்றது.
அந்த சுடர் விளக்கு முன்பதாக சென்று முந்தி ஏந்தி
முன்பதாக சென்று உன்னுடைய முந்தி சேலையை ஏந்தி
முந்தி ஏந்தி முந்தி தவம் இருந்தே ஆனால்
முந்தி தவம் நீ இருந்தையானால்
உனக்கு கணவன் இல்லாத கை குழந்தை வரம் கிடைக்கும். போனார்.
அப்படியே போ.
போய் வான்னு சொன்னாரா?
கிடையாது கிடையாது.
போன்னு சொல்லி கொடுத்தார்.
வரத்தை கொடுத்தார்.
பார்த்தா பார்வதியா, நீங்க போன்னு சொன்னா போய் வான்னு சொன்னாங்க, எனக்கு பிள்ளைதான் வேணும் என்று சொல்லி பார்வதியார் அந்த ஆயிரங்கால் மண்டபத்தில் 32வது தூணதியில சார்ந்து கொண்டு தரை மொழிகி சந்தனத்தால் கோலமிட்டு
பார்வதியால் எனக்கு பிள்ளை கிடைச்சா போதும், வேணும் வேணும் பார்வதியால் தூணதிலே சந்தனத்தால் கோலமிட்டு
மஞ்சனையால் தரை மொழிகி மாவு கொண்டு கோலமிட்டு
அவ மாவு கொண்டு கோலமிட்டு
தலைவாழை இலை விரித்தால் தந்தி முகனை பிடித்து வைத்து
தந்தி முகனை பிடித்து வைத்து
தேங்காய் பழம் அவள் கடலை தீப தூபங்கள் படப்பு ஏற்றி
தீப தூபங்கள் படப்பு ஏற்றியே.
கேட்டது புருஷன் இல்லாத புத்திரன், மன்னன் இல்லாத கணவன் இல்லாத.
ஆமா, மதலை வரம், கை குழந்தை வரம்.
ஆனா அவங்க என்ன எடுத்து வைக்க?
அவ என்னையா எடுத்து வைக்கின்றார்?
ஆற்று மணல் எடுத்தால் அரிலிங்கத்தை உருப்பிடித்தார்,
அரிலிங்கத்தை உருப்பிடித்தார்,
கூட்டி மணல் எடுத்தால் குருலிங்கத்தை உருப்பிடித்தார்,
ஒரு லிங்கத்தை உருப்பிடித்தார்.
சேர்த்து மணல் எடுத்தால் சிவலிங்கத்தை உருவாக பிடித்து வைத்தார்.
ஆமா, உருவாக பிடித்து வைத்தார்.
மூணு லிங்கத்தையும் பிடிச்சு வச்சா அப்படியே முந்தானி முழங்கால் மண்டியிட்டா முந்தானி சேலையை ஏந்தனா அந்த தூண்டாத மணிவிளக்கு முன்பதாக என் தேவி பார்வதியார் அப்படி தவம் இருக்கும் போது ஏற்கனவே இவ கேட்டிருக்கிறது புருஷன் இல்லாத புத்திரன் வரம்.
ஆமா, மண்டி போட்டா கையில ஏந்தினாள். முன்பதாக பார்வதியால் தவம் இருக்கும் போது ஆமா புத்திரன் வரம்.
ஆனா மூணு லிங்கத்தை உருவா பிடிச்சு வச்சிருக்காரு.
ஆமா, பிடிச்சு வச்சிருக்கா.
இந்த லிங்கத்துக்கு உருவேற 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 பார்வதியால பகவானால கைலாசத்துல இருக்க முடியல.
உருவேற உருவேற. ஆமா, இருக்க முடியல.
பகவான் திணறிக்கிட்டு வாராரு.
ஆமா, ஆஹா
ஆகா, என் பாதவத்தி புருஷன் இல்லாத பிள்ளை வேணும்னு கேட்டுட்டு மூணு லிங்கத்தையும் உருப்பிடிச்சு வச்சிருக்காளே என்று சொல்லி அவளோ கண்ணை மூடிதானே தவம் இருக்கா என்று நேர வாராரு.
கேட்டுட்டு ஆமா என்று சொல்லி இருக்கா என்று வருகின்றார்.
அந்த தூண்டாத மணிவிளக்கு முன்பதாக என் ஆதி கரை கண்ட சிவபெருமான் வந்து பார்வதிக்கு தெரியாமல் முத்து போல் மூன்று சுடரை என் அம்பிகை பார்வதியார் அந்த பார்வதியாருடைய முந்தானையில பகவான் தூண்டினார்.
மணிகளுக்கு முன்பதாக சிவபெருமான் வந்து தெரியாமல் மூன்று சுடரையே பார்வதியால் பகவான் தூண்டினார்.
தூண்டிட்டு மாயமாக மறைந்தார்.
ஆமா, மறைந்தார்.
அந்த நேரத்தில் பகவானுடைய வேலையினாலே பார்வதியாருடைய முந்தானை வெயிட்டெடுத்தது.
நேரத்தில் ஆமா வெயிட் இழுத்தது.
தூக்கி கூட்டி பிடித்தார்.
கூட்டி பிடித்தால் பார்த்தார்.
கொண்டு வந்து பார்த்தார். கொண்டு வந்து பார்க்கும் போது பார்வதியாருடைய முந்தானையிலே அந்த குழந்தை குழந்தையாயிருக்கா.
பார்க்கும்போது அந்த முந்தானையிலே அது எப்படி ஐயா இருக்கு?
இந்த சாலடியூர் மான நகரத்திலே நேர்ந்து நிலையம் வாங்கி சாம புடவாங்க பிறந்த எங்கள் ஐயா இந்த சத்திரவாதி முண்டை சுவாமி
ஆமா, இந்த சத்திரவாதி முண்ட சுவாமியே,
சுடர் ஒளிவிலே பிறந்த என் செஞ்சுடல மாயாண்டி மையான களம் போக வந்த எங்கள் ஐயா இந்த மாயாண்டி சுடலை
இந்த மாயாண்டி சுடலையே,
திருவிளக்கில் பிறந்த எங்கள் ஐயா இந்த செஞ்சுடல மாயாண்டி அந்த பார்வதியாருடைய முந்தானைக்குள்ளவர் எப்படி இருக்காரம்மா?
இந்த செஞ்சுடல மாயாண்டியே எப்படி எப்படி இருக்கார் ஐயா?
ஐயா கையும் இல்லை காலும் இல்லை காலும் இல்லை
கையும் இல்லை காலும் இல்லை காலும் இல்லையே.
ஐயா, காலும் இல்லை.
காலும் இல்லையே.
குழந்தை கட்டையாக உருளுதையா, உருளுதையா.
கையும் இல்லை, காலும் இல்லை, காலும் இல்லையே.
ஐயா, காலும் இல்லை.
கட்டையாக உருளுதையா, உருளுதையா.
முண்டமாக குழந்தை உருண்டவுடனே பார்வதி ஓடி வந்து பகவானிடத்திலே கேட்க, ஆண்டவா, இப்படி முண்டத்தை எனக்கு தரலாமா?
கேட்கின்றார். ஆமா.
பிள்ளை என்று கேட்டதற்கு பேய் முண்டத்தை தரலாமா?
தரலாமா?
மதலை என்று கேட்டதற்கு மாய முண்டத்தை தரலாமா?
மாய முண்டத்தை தரலாமா?
ஏ பார்வதி, நீ கணவன் இல்லாத கைக்குழந்தை கேட்ட.
பார்வதி, ஆமா.
அதான் ஒரு பிடி மண்ணெடுத்து பிடிச்சு போட்டு.
பிடிச்சு போட்டிருக்கேன்.
ஆனால் பிரம்மதேவனை வரவழைத்தார்.
ஆனால் வரவழைத்தார்.
அந்த குழந்தையை ஒரு ஆண் குழந்தையாக உருப்பிடிக்க சொல்லி, பிரம்மதேவன் கண் மூக்கு செவி கொடுத்து, கை கால் வகுத்து, மூச்சு பேச்சு கொடுத்து, ஆணா பெண்ணா என்ற அடையாளத்தை கொடுத்து, ஆனால் உயிர் கொடுத்தார் சிவன்.
உருப்பிடிக்க சொல்லி, வகுத்து, அடையாளத்தை கொடுத்தார். ஆமா. உயிர் கொடுத்தார் சிவன்.
உருப்பிடித்தார் பிரம்மன்.
உருப்பிடித்தார் பிரம்மன்.
ஒளி கொடுத்தார் கண்ணபிரான்.
ஒளி கொடுத்தார் கண்ணபிரான்.
மும்மூர்த்திகளும் சேர்ந்து அந்த குழந்தைக்கு உயிர் கொடுத்து, பார்வதியால் கையில தூக்கி கொடுத்தார்.
உயிர் கொடுத்து, கொடுத்தார்கள்.
அப்ப பார்த்தாள் பார்வதியார்.
பார்வதியார்.
பகவானே, மூவுலகம் போற்றும்படிக்கு, அந்த குழந்தைக்கு நீங்களே ஒரு திருநாமத்தை சூட்டித் தாருங்கள் என்று சொல்ல, ஆண்டவன் பகவான், அந்த அழகு குழந்தைக்கு பெயர் நாமம் கொடுக்கின்றார்.
பகவானே, ஆமா. என்று சொல்ல, பகவான், கொடுக்கின்றார்.
அவர் எப்படி கொடுத்தாரு?
எப்படி கொடுக்கின்றார்?
ஐயா, சுடர் ஒளியில் பிறந்ததீனார். சுடலை என்று ஒரு பெயர். ஐயா, முண்டமாக உருண்டதீனார். முண்டம் என்று ஒரு பெயர். ஐயா, மணிவிளக்கில் பிறந்ததீனார். மாயாண்டி ஓடிவா, மாயாண்டி சுடலை என்று பெயர் கொடுத்து, ஏ செல்லப்பிள்ளை சுடலை ஐயா, அவன் பேச்சு பெற்ற திருமகா, என் பேர் பெரிய சுடலை ஐயா, என் மலையாள கரையதில உனக்கு மாண்ட வேடம் யாவுதையா, ஏ செஞ்சுடல மாயாண்டி, உனக்கு சுடுகாடு தன்னாதீல, ஏ செல்லப்பிள்ளை சுடலை ஐயா, உனக்கு சுட்ட வீரம் யாவுதையா,
ஓடியா, ஓடியா.
ஏ எங்கள் ஐயா மாடசுவாமி, இடுகாடு தன்னாதீல, இறந்த வேடம் யாவுதையா, அவன் ஆடுறாரே, பாடுறாரே. ஏ அம்பிகையே பேச்சியம்மா.